வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் இன்னும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி முன்கூட்டியே நாங்கள் கூறுவதாக இருந்தால், நிர்ணயிப்பதாக இருந்தால், நாங்கள் தீர்க்க தரிசனமாக பேசுவதாக இருந்தால், NPP கட்சி முதல்வர் தேர்தலில், யாழ் முதல்வர் தேர்தலில் NPP கட்சி தோல்வியை தழுவும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. இது எதற்காக என்பதை நாங்கள் சற்று அலசுவதாக இருக்கின்றோம். இதற்கான பல காரணங்கள் இருக்கின்றன. அனுராவிற்காக, அந்த NPP கட்சிக்காக அகில இலங்கையே இன மத வேறுபாடு இல்லாமல், மொழி வேறுபாடு இல்லாமல் அவர்கள் ஆட்சியிலே அமர்த்தினார்கள். அதன் பிற்பாடு, அவர் வென்றதன் பிற்பாடு அனைவரின் கண்விழியை பிதுக்குகின்ற அளவிற்கு அந்த வெற்றி ஏற்பட்டது. அதன் பிற்பாடு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலே அவர்கள் பல ஆசனங்களை பெற்றிருந்தார்கள். அதுவும் அதற்காக சத்துணவு இட்ட ஜனாதிபதி தேர்தல் என்று கூற வேண்டும். அந்த ஜனாதிபதி தேர்தல் வெற்றி பெற்று விட்டார்கள். இவர்களே வந்தால் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் மிக நன்று, நாட்டில் பிரச்சனை இல்லாமல் அவர்களே எல்லாம் அனைத்தையும் பார்த்து கொள்வார்கள் என்ற ரீதியிலே பாராளுமன்ற தேர்தலிலேயும் பல ஆசனங்களை வெல்லும்படியாக தமிழ் இடங்களில், இஸ்லாமிய இடங்கள் என்று பல இடங்களிலே வெற்றி பெறும் வகையாக இலங்கை முழு மக்களும் இலங்கை மக்களாக வெற்றி பெற வைத்தார்கள். சரி, அது அப்படியே போய்கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் கூறிய வாக்குறுதிகள் பல விடயங்கள் தாங்கள் செய்கின்றோம் என்று தலையங்கம், அதாவது பிள்ளையார் சுழி போட்டிருக்கிறார்கள். ஒன்றும் சரிவர ஆரம்பித்திருந்தாலும் கூட சில தொடக்கப்படவில்லை, சில தொடக்கப்பட்டு விட்டு அப்படியே தமிதமடைந்திருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, அடுத்த தேர்தலிலே, முதல்வர் தேர்தலிலே இவர்கள் வெற்றி பெறுவார்களா இல்லையா என்பதை நாங்கள் அணுகி பார்க்கின்ற பொழுது, காரணம் இவர்கள் வென்றதன் பிற்பாடு, வெல்வதற்கு முன்பாக வெல்வதற்கு பின்பாக NPP, அதாவது NPP வெல்வதற்கு முன்பு, NPP வெல்வதற்கு பின்பு என்று நாங்கள் பிரித்து பார்க்க வேண்டும். முன்பு இவர்கள் ஓடிய ஓட்டம், கூறிய வார்த்தைகள், இவர்களுடைய சுறுசுறுப்பு, இவர்களுடைய செய்திகளை எந்த ஊடகம் போட்டாலும் அதிக வியூஸ் வந்து கொண்டிருந்தது. அவர்களுடைய செய்திக்கு பல லைக்ஸ் கிடைத்தது. பலர் போற்றி இருந்தார்கள், வாழ்த்தி இருந்தார்கள். பல கட்சியின் தொண்டர்கள், பல கட்சியோடு இணைந்திருந்தவர்கள் கூட இந்த NPP கட்சிக்கு ஆதரவு செலுத்தி, அதாவது இரண்டாவது ஆதரவாகவும் சிலர் முழு ஆதரவையும் முதல் ஆதரவையும் தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். அதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இப்பொழுது பாராளுமன்ற தேர்தல் முடிந்து ஒரு சில அமர்வுகளின் பிற்பாடு அவர்களுடைய அணுகுமுறைகள், அவர்கள் செல்கின்ற விதங்கள், அதைவிட நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற சட்ட சிக்கல்கள், சட்ட பாதுகாப்பு சிக்கல், போதை வஸ்து அதிகரிப்பு மற்றும் கொலைகள், அதாவது இலங்கையிலே நடைபெறாத அளவிற்கு NPP கட்சியினுடைய ஆட்சியிலே நீதிமன்றத்துக்கு சென்று ஒருவர் சாதாரணமாக ஒருவரை, ஒரு குற்றவாளியை சுட்டுவிட்டு இலகுவாக வெளியேறி இருக்கிறார் என்றால் அந்த பாதுகாப்பு எங்கே போயிருக்கிறது? இந்த NPP கட்சி என்னுடைய இந்த பாதுகாப்பு ஓட்டை பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. இதே வேளையிலே நீங்கள் ராஜபக்ச அவர்களோ, ரணில் அவர்களோ, கோத்தபாய அவர்களோ, சந்திரிகா அவர்களோ, மைத்திரி அவர்களோ, அல்லது யார் ஆட்சி செய்திருந்தாலும் நிச்சயமாக இவர்களை உடனடியாக அதிலே வைத்து மக்களை அடக்கி பிடித்திருப்பார்கள். ஏன் இந்த ஓட்டை இருக்கிறது பாதுகாப்பிலே என்று பார்க்கின்ற பொழுது, அவர் ஜனாதிபதி கூட தனக்கு பாதுகாப்பு தேவையில்லை, மற்றவருடைய பாதுகாப்பையும் குறைத்தார், நாட்டிலே பிரச்சனை இல்லை என்று நினைத்தார். ஆனால் தீவிரவாத பிரச்சனையோ அல்லது நாட்டு பிரிவு பிரச்சனைகளோ அல்லது இனப்பிரச்சனை இல்லாமல் இருந்தாலும் கூட சட்ட விரோதமாக நடைபெறுகின்ற சட்ட விரோத செயல்கள் பிரச்சனை, பாதாள உலக பிரச்சனை என்று பல விடயங்கள் இருக்கிறது. அதைவிட பெரிய விடயம், ஒரு பெண் கொலைக்கு தொடர்பாக இருந்துவிட்டு இவர்கள் அனைவருக்கும் உலக பரப்பிலே இருக்கின்ற அனைத்து துப்பு துலக்குகின்றவர்களுக்கும் கண்ணுக்குள்ளே மண்ணை தூவிட்டு எங்கேயோ ஒரு இடத்தில் பதுங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதும் நாங்கள் ஒரு இழிவாக இலங்கையின் பாதுகாப்பு துறையையும் புலனாய்வுத் துறையையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதுவே மற்ற அரசாங்கங்களாக இருந்தால் ஏதோ ஒரு வகையில் இந்த பெண்ணை பிடித்திருப்பார்கள். அதே வேளையிலே இன்னொரு போலீஸ் அத்தியஸ்தகர் இந்த கொலையிலே ஈடுபட்டுவிட்டு அவர் தனக்கு மனத்தேவை மனத்தேவை என்று அவருடைய மனு நிராகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இப்படி பல ஓட்டைகள் இருக்கின்றன. அதைவிட யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், மீன்பிடித்தொழில் அமைச்சராக இருக்கட்டும், அவர்களுடைய ஆரம்பத்திலே இருந்த சுறுசுறுப்பும் வார்த்தை கூறிய வார்த்தையை நடத்தி காட்டுகின்ற செயலிலே செய்து காட்டுகின்ற திறனும் குறைந்து கொண்டு வருகிறது. அந்த வகையிலே மக்களுக்கும் இவர்கள் மீது ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கிறது. அதைவிட ஊடகங்களும் ஒரு சில மற்ற கட்சிகளுக்கு ஆதரவாக இருக்கின்ற ஊடகங்களும் சுயேட்சை கட்சிகளும் ஒரு சில கட்சிகளும் இவர்களை விமர்சித்த வண்ணம் இருக்கிறார்கள். மக்களுக்கு அடிக்க அடிக்க அம்மியும் நகரும் என்பது போல இவர்களுடைய ஆதரவை குறைக்கின்ற அளவிற்கு இவர்களுக்கு புறம்பாக இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் இவர்கள் மீது எதிராகத்தான் இருக்கிறார்கள். எதிரியோடு சேர்ந்தாலும் பரவாயில்லை, NPP கட்சியை யாழ்ப்பாணத்தில் தோற்கடித்து விட வேண்டும், அவர்களுக்கு சேறு பூச வேண்டும், கரி பூச வேண்டும், அவர்களை பான்கிணத்திலே தள்ள வேண்டும், எழும்பிக் கொள்ள முடியாத அளவிற்கு பான்கிணத்திலே தள்ள வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அவர்கள் இனிமேலும் ஒரு சில அமர்வுகளிலேயும் அங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. முக்கியமான அமர்வுகளிலேயும் இவர்கள் பங்கு கொள்ளாமல் இருப்பது, கடல்துறை அமைச்சர் என்றால் கடற்துறை அமைச்சர் செய்ய வேண்டிய இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனைக்கு ஒரு ஆயத்தம், ஒரு அகரம் எழுதுகின்ற தன்மை கூட அல்லது அகரம் எழுதுகின்ற நிகழ்வு கூட, அதாவது பிள்ளையார் சுழி போடுகின்ற நிகழ்வு கூட இங்கே நிகழவில்லை என்பது ஒரு வெட்கத்துக்குரிய வேதனைக்குரிய விடயமாக இருக்கிறது. அவர் ஒரு இந்திய வம்சாவளியாக இருக்கின்ற காரணத்தினால் இந்திய தமிழரசோடோ இந்திய அரசோடோ இணைந்து பேசி நிச்சயமாக இதற்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை ஏற்படுத்த முடியும். போதை வஸ்தை கடல் வழியில் நிறுத்தினால், கட்டுப்படுத்தினால் நிச்சயமாக இந்த மீன்பிடி பிரச்சனையில் அறவாசி தீர்ந்துவிடும் என்பது தெரிந்தும் அதற்குள் புகுந்து அதற்குள் கை வைப்பதற்கு சந்திரசேகர் அவர்கள் பயப்படுவதும் NPP கட்சிக்கு ஒரு இழுக்காடாக இருக்கிறது. அவர்கள் ஒரு கையால் ஆகாதவர்கள் என்று மக்கள் கூறுகின்ற அளவிற்கும், அத்தோடு கூட இவர்களுக்கு வாக்களித்தவர்கள் கூட ரிவர்ஸ் அடித்து அர்ச்சுனா கட்சிக்கோ கஜேந்திரனுக்கோ அல்லது ஸ்ரீதரன் அவர்களுக்கோ சுமந்திரன் அவர்களுக்கோ வாக்களிக்க போகின்ற சாத்தியக்கூறுகளும் தென்படுகிறது. அதைவிட பாராளுமன்றத்திலே அர்ச்சுனா அவர்கள் இவர்களை பற்றி பல வாராக சர்ச்சையாக கூறினாலும் சரி, சில உண்மையான விடயங்களை கூறினாலும் சரி, பல விடயங்களை வெளிக்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே நிச்சயமாக NPP கட்சி இதனை உடனடியாக மாற்றி தங்களுடைய சில முன்னெடுப்புகளை முன்னெடுக்காமல் விட்டால், அதாவது யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற NPP கட்சி மாத்திரம் போதாது, இலங்கையிலே இருக்கின்ற முழுமையாக இருக்கின்ற முழு தலைமைப்பீடம் NPP கட்சி தங்களுடைய முன்னெடுப்புகளையும் தங்களுடைய அந்த கூறிய வார்த்தைகளையும் நிரூபித்து காட்டாமல் விட்டால் நிச்சயமாக இலங்கை யாழ்ப்பாணத்திலே மாத்திரமல்ல எங்கேயும் இவர்கள் அடுத்த வரப்போகின்ற தேர்தல்களிலே நிச்சயமாக வெல்வது மிக மிக கடினமாக இருக்கும். இந்த யாழ் முதல்வர் தேர்தலிலே வெற்றி பெறுவதற்கு இவர்கள் உழைக்க வேண்டியது பல இருக்கிறது. தாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், மக்கள் தங்களை ஆதரிப்பார்கள் என்று கூறினால் நிச்சயமாக இவர்களுக்கு ஜனாதிபதி தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் கிடைத்த வாக்குகள் இந்த முதலமைச்சர் தேர்தலில் நிச்சயமாக கிடைக்கப் போவதில்லை என்பது ஊர்ஜிதமாக நாங்கள் கூறக்கூடிய தகவல்களாக இருக்கிறது. அதே வேளையிலே இவர்கள் வேறு ஒருவரோடு கூட்டணி செய்வதாக இருந்தால் அர்ச்சுனாவோடு நிச்சயமாக இவர் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டார்கள். கட்டாயம் அர்ச்சுனாவுடைய நடவடிக்கைகள், அவருடைய கொள்கைகள், அவர்களுடைய போகின்ற போக்கு, இவர்களிடத்திலே இருக்கின்ற அதிருப்தி நிச்சயமாக இடையிலே அவர்களுடைய கூட்டணி உடைகின்ற அளவுக்கு வரும். அது அவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அல்லது ஸ்ரீதரன் அவர்கள் அல்லது மணிவண்ணன் அவர்கள் இப்படியானவர்களோடு சேர்வார்கள் இருந்த அவர்கள் இவர்களை சேர்ப்பார்களா, இணைந்து செயற்படுவார்களா என்பது ஒரு ஆச்சரியக்குறி, கேள்விக்குறியாக இருக்கிறது. காரணம், இவர்கள் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் இவர்களை அவர்களும் அவர்களை இவர்களும். அந்த வகையிலே நிச்சயமாக இவர்கள் கூட்டு சேர்வதற்கும் இவர்களுக்கு சந்தர்ப்பம் மிக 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 குறைவாக இருக்கிறது. ஆனால் இவர்கள் தாங்களாக வென்றால் அதற்கான யுத்திகளை பாவித்து அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ, என்ன வாசனையை பூச வேண்டுமோ, என்ன அடுத்த குழியை பறிக்க வேண்டுமோ, எந்த பான் குழியை மூட வேண்டுமோ, இப்படியான பாதைகளை பார்த்து அவர்கள் மக்களுடைய மூளையோடு பேசி மக்களுடைய நாடி துடிப்பை பார்த்து நிச்சயமாக நகர்ந்து செல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். NPP கட்சி முதல்வர் ஆசனத்தை தவறவிடுமாக இருந்தால் நிச்சயமாக யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற இவர்களுடைய ஆதரவு முழுக்க முழுக்க பறிபோகின்ற அபாயம் அவர்களுக்கு தெரியாமலே அவர்களுக்கு பின்னால் நிழலாக சென்று கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எங்கேயோ ஒரு உச்ச வெளிச்சத்தில் நின்றால்தான் இந்த நிழலை இவர்களால் மறைக்க முடியுமே தவிர இவர்கள் ஓட ஓட பின் தொடர்ந்து செல்கின்ற நிழலாக இவர்களுடைய தோல்வி நிச்சயமாக சென்று கொண்டிருக்கிறது. இதை இவர்கள் ஊர்ஜிதமாக பார்ப்பார்களாக இருந்தால், உற்று நோக்கி பார்ப்பார்களாக இருந்தால், நின்று யோசித்து ஆலோசித்து இடம் பொருள் ஏவல் பார்த்து செய்வார்களாக இருந்தால் நிச்சயமாக வெற்றி இருக்கிறது. இல்லையேல் இவர்கள் படு தோல்விக்கு உள்ளாக்கப்பட வேண்டியிருக்கும். இந்த செய்தியை தொகுத்து வழங்கியவர் இலங்கையின் Lanka4 ஊடகம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.